நீங்க சுவாரஸ்யமா ஒரு விஷயம் சொன்னீங்க. அதாவது அம்பாளுக்கு என்னென்ன நிவேதனங்கள் பிடிக்கும் அப்படின்னு.
ஆஹ்
அ அப்படி நிவேதனங்கள் பத்தி இருக்குதா அதுல?
ஆஹ் ஹரித்ரான்னை கரசிக்காய் நமஹா, பாயசான்ன பிரியாய்.
அப்படின்னா?
ஹரித்ரான்ன மஞ்சள் சாதம், மஞ்சளை மஞ்சள் அந்த இந்த மஞ்சள் இருக்கு பாருங்க, அந்த மஞ்சள் பச்சை மஞ்சள், அதை பக்குவப்படுத்தி சாதம் பண்றது, மஞ்சள் சாதம் இருக்கு.
ஓ! ஆமா. ஓ! ம்.
ஹரித்ரான்னை கரசிக்காய் நமஹா, தத்யா தத்யோதன பிரியாய் நமஹா, தத்யா ததினா தயிருங்க.
ம். தயிரு. ஆ.
அப்புறம் பாயசான்ன பிரியாய் நமஹா, இந்த பயசா அன்னம் பால் சம்பந்தப்பட்ட சாதம், இது போன்ற எல்லாம் நிவேதனம் செய்யலாம்.
ம். ஓ! Okay, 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 okay. So அதெல்லாமே அதுல இருக்கு.
இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே.
சக்கரங்களை பத்தி இருக்கு, சொன்ன பாருங்க, சக்கரங்களை பத்தி இருக்கு.
ம், ம்.
அப்புறம் அந்த எப்படி அம்பாள் உத்பவமானா, எப்படி அக்னியிலிருந்து உத்பவமானா, எப்படி அவளை சுத்தி அந்த வாராகி ராஜமாதங்கி எப்படி இருக்கா, என்ன சக்கரங்கள் இருக்கா, அந்த விக்ன யந்திரங்கள் எப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டது, முதல்ல அந்த சரித்தங்கள், இந்த லலிதா சரித்தத்துக்கு அப்புறம் இது வருதுனால லலிதாவுடைய ஒரு ஒரு லலிதம்னா மென்மையானவள் அர்த்தம்.
ம். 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 ம்.
அம்பாளே மென்மையானவள். இங்க மென்மைனா கடினம் மென்மை என்பது மட்டுமல்ல, அவள் நம்முள் இருப்பது உங்களுக்கு தெரிகிறதா?
ம். ம்.
மென்மையானவள் லலிதா, லலிதா என்றால் மென்மையானவள் மென்மையானவள் என்று கூறுகிறார்கள்.
ம், ம்.
மென்மையானவள் என்ன அர்த்தம்? இங்க மென்மைனா மென்மைன்றோம், சாஃப்ட்ன்றோம்.
தெரியலையே. ஆமா, ஆமா. ம்.
இங்க சாஃப்ட்னா நம்ம சொல்ற சாஃப்ட் இல்ல, ஹார்டு சாஃப்ட் இல்ல.
ம்.
அவள் நம் முன் நம்முள் இருப்பதே நமக்கு தெரியாது.
ஓ!
<laughs> தெரியறதா?
Okay, okay. இல்லையே! தெரியலையே!
அவ இல்லாம ஒண்ணும் இல்லையே.
ஆ, அ, அ.
இந்திரியானாம் அதிஷ்டாத்ரின்னு இந்திரியங்கள் எல்லாம் அது இருக்கா, இங்கெல்லாம் எல்லாத்துலயும் இருக்கா.
ம். ம். ஓ!
தெரியறதான்னா தெரியல.
தெரியல. ம், ம், ம்.
அந்த லலிதம்னா இங்க ஆச்சாரியர் சொல்லுவார், லலிதானா மென்மையானவள்னா இந்த இந்த இப்படித்தான் பார்க்க வேண்டும்.
ம். ம்.
மென்மை என்றால் தங்களுடனேயே இருக்கிறாள், ஆனால் தெரிவது மென்மைதான்.
ம். ம்.
சாஃப்ட்னா என்ன, உங்களுக்கு சாஃப்டா இருக்கிறதே தெரியக்கூடாது, தெரியாதான் சாஃப்ட்ன்றோம்.
தெரியக்கூடாது. ஆமா. சாஃப்ட். ஆமா.
இங்க லலிதம்னா அந்த அர்த்தம்.
Okay, okay.
அவள் இல்லாத ஒரு பொருள் என்பதே இல்லை.
ம், ம், ம்.
அனைத்து ஜீவராசிகளிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறாள்.
ம்.
அந்த சக்திக்கு லலிதான்னு பேர்.
ஓகே. புரியுது.
ஆல் பர்வேசிவ், அந்த சக்திக்கு லலிதா அப்படின்னு பார்த்தோம்னா லலிதா சஹஸ்ரம் சஹஸ்ரநாமம்ட்டுங்க ஐயா ஆயிரம் நாமாக்கள்ன்றது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் சக்கரங்கள்ல.
புரியுது, புரியுது. ம். ம்.
இந்த இடத்துக்கு சஹஸ்ராரம் என்று பெயர்.
ம், ம், ம்.
ஆயிரம் இதழ் தாமரைகள் இங்க இருக்கின்றன ஐயா.
ம், ம், ம்.
இதை ஆக்டிவேட், இதுக்கு மேலதான் நீங்க துவாதசாந்த பெருவெளியில சிவபெருமானை போய் அடைய போறீங்க.
ம்.
இங்க மூலாதாரத்திலிருந்து இந்த சக்கரங்கள் ஒண்ணு ஒன்னா தாண்டி தாண்டி வரும்.
ம்.
இதுதான் அப்பர்மோஸ்ட் சக்கரம் சஹஸ்ராரம்.
ம்.
இந்த சஹஸ்ரநாமத்தை தாங்கள் பாராயணம் செய்வதனால் இங்க இகலோகத்தில், இங்க இருக்கக்கூடிய உலகத்தில் தங்களுக்கு என்ன வேண்டுமோ அவை கிடைக்கின்றன.
ம். ம். ஓகே.
அது மட்டுமல்லாது முடிவில் நமக்கு மோட்சமானது கிடைக்கப்பெறுகிறது.
ம். கிடைக்கும்.